தன்னோ தந்த பிரச்சோதயா தன்னோ விக்ன பிரச்சோதயா. ஓம் மகாகணாதிபதயே நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகன்யாய நமக. ஓம் சம்பிரதாய நமக. ஓம் விகடாய நமக. ஓம் சுப்பகன்யாய நமக. ஓம் சுந்தரராசாய நமக. ஓம் விக்ன விநாயகம் பாதம் நமோ நமஸ்துதே. ஓம் எழுந்தருக இருந்தருக நேர் நின்றருக எத்திசை காத்தருக திருசுற்றோலைத்தருக முப்பொறி நூல் கண்டருக. ஓம் சிவாய சிவாய. எழுந்தருளிய விநாயக பெருமானுக்கு ஜலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு செவாடல் மறந்தறியேன், நலம் தீங்குள் நான் மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். அப்பனே விநாயகம் வெற்றிவேல் விநாயகம் வேல்வேல் விநாயகம் ஆனந்தவேல் விநாயகம் விநாயகம். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேல்வேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, கருணவேல் முருகனுக்கு அரோகரா, அறுவட முருகனுக்கு அரோகரா, அழகுவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, சாமி மல முருகனுக்கு அரோகரா, சத்குருநாதனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை, குகனுண்டு குறவில்லை மனமே, சேவல் கொடி உண்டு பயமில்லை மனமே. ஓம் வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் ஆடிடும் அழகுவேல் குமரா குருபரா குழந்த வேலாயுதாம் பழனி சுப்பிரமணியாம். அமரர் இடதீர அமர் அமர் புரிந்த குமரன் அடி நெஞ்சே குறி, அமர் புரிந்த குமரன் அடி நெஞ்சே குறி. துதிப்போர்க்கு வல்வினைபாம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் கழித்து பலித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிபுணருள் கந்த சஷ்டி கவசம் தனை. சஷ்டிய நோக்க சரவண பவனார் இஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோ பாதம் இரண்டில் பல மனிதலங்க கீதம் பாட கிணி கிணியாட மயில் நடனம் செய்ய மயில் வாகனார் கையில் வேலாயுதா காக்க வந்தருளே. வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக, இந்திரன் முதலா எத்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக, மாய மருமகா வருக வருக, வள்ளி மணாளனே வருக வருக, நேச குரமகள் நினைவே வருக, நீரிடும் வேலோ நித்தம் வருக, சிரகிரி வேலோ சீக்கிரம் வருக வருகவே. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உயிரையும் சவ்வும் கிளரொலிபவனே நிலவெற்றெனவே நித்தம் ஒளிரும் சரவணானியும் சடுதினில் வருக வெற்றிவேல் முருகா முருகா. ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் ஓம்
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் ஓம் சரவண பவ ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு வேல்வேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
குலதெய்வம் என்னம்மா? கன்னிமார
தண்ணி மாதிரி ஆழம் அது.
ஆல உடையான், ஆல உடையான். ஓம் குலதெய்வமே காத்தருள்க, இருந்தருள்க, நேர்ந்திருந்தருள்க, சிற சுற்று வளைத்தருள்க, சூலக்குறி கண்டருக எனப்பனே குலதெய்வமே. அம்பிகை தாயே மனோர்மணி ஆலய கிருபாகரி அபிராமி தாயே அம்பிகை கன்னியம்மா தாயே கன்னியம்மா, யாதொரு வரவிடாமல் இந்த இல்லறத்தில் சந்தோஷமான துன்மார்க்க ஆவிகளை துஷ்டாவிகளை விரட்டி நல்ல மங்களகரமாக அருள்பாலித்து நல்ல மன நிம்மதி கொடுத்து செல்வாக்காட வாழ்வதற்கு குலதெய்வ அனுகிரகமே கோடி புண்ணியங்களாகும். ஓம் தாயே பராசக்தி சர்வலோகநாயகி சர்வம் படைத்த தாயே தாயாமலர்ந்த காஞ்சி காமாட்சி நிகானமதுர மீனாட்சி நீ கண்கண்ட தெய்வமே சிவகாமி அண்ணனி தில்லையில் நடனமாடும் தில்லை காளி அம்பிகை தாயே சிவனோடு நடனமாடும் தாயே அம்பிகை காளியம்மா தாயே வடமதுர தென்மதுர காளி என்றும் வடபத்திர காளி என்றும் ரீங்காரம் பாடுகின்ற அம்பிகை கன்னியம்மா. ஆடினால் புஷ்பம் என்று ஆகாய கன்னியானால் பாடினால் புஷ்பம் ஒன்று பதியமுறும் கன்னியானால் கங்கையில் பூத்த கன்னிய நம்பிகை கன்னியம்மா. அக்காலும் தங்கையுமாய் அஞ்சிரண்டும் ஏழு பேரும் ஒக்கவே ஒரு மனதாய் உறவாடி வந்து நிற்பாய், பக்கமே ஒரு மனதாய் பாதுகாத்து வந்து நிற்பாய் அம்பிகை தாயே மனோர்மணி கன்னியம்மா. கோட்டம் படையுடனே அம்பிகை கொள்வம் வருவாய் தாயே வந்து கூப்பிடும் வேளையிலே குரல் கொடுத்து வந்தவளாம் அம்பிகை கன்னியம்மா குலதெய்வமே. ஆகாய கன்னி என்று ஆடினால் அந்தரத்தில் ரீங்காரம் பாடவே நூற்றி எட்டு கன்னிகளும் நூலேணி போட்டு வர பாமையும் கிளியும் தவும் என்றும் சடாச்சர ரீங்காச்சர மந்திரத்தில் ரீங்காரம் பாடுகின்ற எனம்மா தாயே முக்கோண சற்கோண துலங்க வட்டத்தில் ஆடுகின்ற அம்பிகை ஆதியா ஜோதியாகி அளவில்லா வளவுமாகி தோன்றிய பொருளுமாகி போதிய ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகியும் ஓதிய நிற்கம் செல்ல திருச்சிற்றம்பலம் பவற்றி பாற்றே. ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் இந்திரனே எழுந்தருள்க. ஓம் அக்னியே எழுந்தருள்க. ஓம் இறுதியே எழுந்தருள்க. ஓம் வர்ணனே எழுந்தருள்க. ஓம் வாழ்வே எழுந்தருள்க. ஓம் குபேரனே எழுந்தருள்க. ஓம் ஈசான்யம் எழுந்தருள்கவே. எழுந்தருளிய திச தெய்வங்களுக்கு ஓம் ஜலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலோனை நான் மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். அப்பனே சிவனே ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவ சிவ நம
சிவாய நம ஓம் சிவ சிவ நம ஓம்.
அருள்வாய் சிவனே அருணாசலனே.
அருள்வாய் சிவனே அருணாசலனே.
ஆதியும் ஜோதியும் அருணாசலனே.